எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம். சில சூழ்ச்சிகளால் அந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்குதான் மூன்றாம் தலைமுறையாக அண்ணன் எடப்பாடியார் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை அழிக்க முடியாது சொன்ன தலைவர் அண்ணன் எடப்பாடி. எவ்வளவு பேர் சொன்னான், நாம மாற்று கட்சியை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பாரதிய ஜனதா பற்றி பேச வேண்டியதில்லை. நமக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திமுக காரன் தான் ஏத்துக்கணும். நம்ம எங்கேயாவது வம்பு தும்புக்கு போறோமா? இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த திமுக ஒன்றிய செயலாளர் இன்னைக்கு கூட பேப்பரில் பார்த்தேன், எங்க மெடிக்கலில் போய் பஞ்சாயத்து போய் முக்க உடச்சுட்டான்னு போலீஸ் ஸ்டேஷனில் அந்த இது கொடுத்துருக்காங்க. தலைவாசல் சிறுவாச்சூரில் செல்வம் மருந்து கடையில் திமுக ஒன்றிய செயலாளர் பாலமுருகன் அங்கே பிரச்சனையாகி அசிங்கப்பட்டு ரவுடித்தனம் பண்ணுறான். நாங்கள் யாரும் பண்ணுறோமா? அதுக்கேற்ற நம்ம மாவட்ட செயலாளர் சொல்லிட்டு போகிறார் மேடையில் போன வாரம் கூட்டத்தில், மண்ணா யார் வேணாலும் வாரிக்கிங்க, அந்தியா எடுத்துகிட்டு போங்க, அந்த வீட்டுலையா எடுத்துகிட்டு போங்க, நான் வேற ஏதாவது சொல்லி நீங்கள் வேற ஏதாவது போட்டுறாதீங்கடாப்பா, அங்கே எடுத்துகிட்டு போங்க, அந்த காட்டிலையா வாரிக்கிங்க. அதில் ஒரு குறி சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கிறார், திறமை இருந்து இங்கே வாரிங்க, என்னை எதுவும் வம்புல விட்டுறாதீங்களான்ட்டார். ஏதாவது நியாயமா? மக்களுக்கு அடிப்படை திட்டத்தை செய்யாத அரசு இந்த அரசு. இதை மக்களிடத்துல சொல்லுங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிடும். கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், இந்த இயக்கம் உங்களால் வளர்க்கப்படுகிறது. மனசாட்சி மனசை தொட்டு சொல்லுங்க, இந்த இயக்கம் உங்களால் வளர்க்கப்படுகிறது. நீங்க எல்லாம் அதிமுக கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் நிறைய பேர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காக கரிக்கோட்டையிலே சில்லென்ற மறைந்த நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள். உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு தெரிகிறது, எங்களால் செய்ய முடியவில்லை. தயவு செய்து உங்கள் பணியை தொடர்ந்து பணியாற்றுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் முதலமைச்சர் வருகின்ற பொழுது அந்த கிளை செயலாளர்களுக்கு எத்தனை ஆண்டு காலம் இல்லாத மரியாதையை அண்ணன் எடப்பாடியார் நூறு சதவீதம் உருவாக்கி தருவார். இது சத்தியமாக அடித்து சொல்லுகிறேன். உங்கள் பணியாற்றுங்கள். எங்களை பத்தி கவலைப்படாதீங்க. கிளைக்கழகத்தை கூட்டத்தை கூட்டுங்க. ஏனென்றால் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள அடுத்த மாதத்துக்குள் கழகத்துடைய பொதுச்செயலாளர் கிளைக்கழகத்தை தேர்தல் அறிவிக்கின்ற விரைவில் வர இருக்கிறது. அந்த கிளைக்கழக தேர்தல் நடைகின்ற பொழுது இளைஞர்களை கொண்டு வாருங்கள். ஏனென்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்திலே வந்த நண்பர்கள் நான் மறுக்கப்படவில்லை. அவங்க பசங்களை கூட போடுங்க, வேணாங்களே. இயக்கத்துக்கு இளைஞர்கள் முக்கியம்.
அதே போலதான் தலைவாசல் வடக்கு ஒன்றியத்தில் மட்டும் சொல்ல வந்திருக்கின்ற கிளைக்கழக செயலாளர் நிர்வாகிகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள், பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் நேரத்தில் சில பொருட்களை கொடுக்கிறோம். விதைக்கின்ற நெல், அந்த விதை நெல்லை கொஞ்சம் எடுத்துட்டு போயிருங்க. அந்த விதை நெல்லை எடுப்பதனால அந்த பயிர் முளைக்குமா? அன்னைக்கு ஒரு நாள் அந்த விதை நெல்லை எடுத்து சாப்பிட்டுட்டோமா? ஐந்து ஆண்டு அந்த பயிர் முளைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோம். நூறு சதவீதம் தவறு செய்யல, யாரோ ஒருத்தர் செய்கின்ற தவறு ஒரு பானை, ஒரு பால்ல ஒரு விஷம் கலந்த மாதிரி ஆகிவிடுது. ஒரு வேட்பாளரை நிற்கிறவர் எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு கால சூழ்நிலை நின்னார். அதுவும் நமக்கு கிடைச்ச வெற்றி வேட்பாளர் குமரகுரு அவர்கள் ஒரு மாவட்ட செயலாளர், ஓடி ஓடி உழைத்தார். ஆனால் வெற்றி குறைவு இருந்தாலும் நாம நடந்து முடிந்த.